இருக்கிற மண்ண பக்கத்துல வந்து நொச்சி மோட்டை வந்து எங்களோட பிள்ளைகள் வந்து நிம்மதியா போய் வர ரோட்டால போய் வர இயலாது. உடுப்புகள் எல்லாம் கலட்டி விட்டு அவங்களுடைய அங்கங்களை காட்டி எங்களோட பிள்ளைகளை வந்து கேவலப்படுத்தி அதுகள் ஸ்கூலுக்கோ இல்லை ஒரு வெளியில ஒரு இதுகளுக்கோ ஒரு வேலைகளுக்கோ எங்கேயும் போக இல்லாத கட்டத்தில் நாங்கள் இப்போ உள்ளுக்கே இருக்கிறோம். மற்றது பொருள்கள் கொண்டு போய் அடிச்செல்லாம் ரோட்டில் பிக்கிறாங்க, மோட்டர் சைக்கிள் எல்லாம் எரிச்சிருக்கிறாங்க ரோட்டில் போட்டு. இரவு சும்மா போனாக்களை அடிச்சு காயப்படுத்தி எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த நாங்கள் வரவும் எங்களை போத்திலால குத்த வராங்க. பொலிசுல போய் சொன்னா பொலிசு வந்து என்ட்ரியே எடுக்குது இல்லை. அவன் சும்மா இருந்து வேலைக்கு போய் வந்து சாப்பாடு சாமான்கள் வேண்ட வார எங்களை தான் பிடிச்சு கொண்டே தள்ளி தள்ளி அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ போய் 50 பேருக்கு மேற்பட்டாக்கள் நாங்கள் போய்தான் எங்களை போலீஸ் வந்து இப்போ விட்டது. போலீஸ் ஓமந்த போலீஸ் எந்த வித இதுவுமே எடுக்கல. ஓமந்த போலீஸ் எடுக்காத காரணத்தினால தான் இவ்வளோ பிள்ளைகளும் சாப்பிடாம தண்ணிகள் ஒன்றும் இதுல வந்து நாங்கள் இருக்கிறோம். போலீஸ் வந்து இதுக்கு சரியான ஒரு கடுமையான ஒரு இதை நீங்கள் எங்களுக்கு எடுத்து தரணும். அதுக்காண்டி தான் நாங்கள் இதில் வந்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நல்ல ஒரு முடிவு ஒன்று தரணும். மற்றது ஒரு தரம் சின்ன பிள்ளைகள்னு சொன்னாலும் இந்த ரோட்டா எங்கட தேனேன் ரோட்டால போய் வர இல்லாது கத்தியல் வாளுகளோட வந்து வெட்ட வராங்க.
அரசுகளும் கூட எம்மை புறக்கணிக்கின்ற நிலையிலே காணப்படுகிறது. கடந்த வருடம் தேசிய கொள்கைகள் பொருளாதார அமைச்சின் மூலம்.